ராமநாதபுரத்தில் இவ்வளோ பேர் போட்டிடுறாங்க, நீங்கள் யாருக்கா உங்க
ஐயா ஓபிஎஸ்க்கு தான். நம்ம ஏன்னா நல்ல ஒரு முதலமைச்சராக இருந்திருக்காப்புல, நம்ம ஊருக்கு தேடி வந்திருக்காப்புல ராம்நாட்டுக்கு.
எதனால?
எப்படியா நின்று ஜெயிக்க வைக்கணும்.
இதுக்கு முன்னாடியோட எம்பியோட செயல்பாடு?
ஒன்றும் பண்ணல, ஊர் பக்கத்தே வரல. எங்க ஊர் பக்கத்துலாம் யார் எம்பினே தெரியாது, மூஞ்சியை கூட இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்படி போய்க்கிருக்கு ஊர் நிலவரம். ஐயா ஃபுல்லா எங்க ஊர் ஃபுல்லா பார்ப்போம், எப்படியாவது ஆளை ஜெயிக்க வச்சிடணும். ஊர் முழுக்க எங்க ஊர் ஃபுல்லா பலாப்பழம் தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ராமநாதபுரத்தில் இவ்வளோ பேர் போட்டிடுறாங்க, உங்களோட ஆதரவு யாருக்கு?
ப்ராப்ளம்.
ராமநாதபுரத்தில் முன்னாள் முதல்வர் போட்டிடுறாரு, அவர் பேர் தெரியுமா?
ஆ, தெரியும். ஓ பன்னீர்செல்வம்.
அவர் சின்ன என்னன்னு?
பலாப்பழம்.
இல்லை, எங்கே இருக்கு?
22 பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம்.
எதனாலயா பன்னீர்செல்வம்?
அவர் வந்து சிஎம், ஆல்ரெடி சிஎம்மாக இருந்திருக்காரு, முன்னாள் முதலமைச்சர். ஸோ இந்த Ramanathapuram தொகுதிக்கு அவர் வந்தார்னா கொஞ்சம் செய்வார் எதிர்பார்க்குறோம்.
ராமநாதபுரத்தில் முன்னாள் முதல்வர் போட்டிடுறார், அவர் பேர் தெரியுமா?
ஓ பன்னீர்செல்வம். அவர்.
அவர் சின்ன
சின்ன பலாப்பழ சின்ன.
எங்கே இருக்கு?
இந்த இருக்காரு 22.
இல்லை, முன்னாள் முதல்வர் போட்டிடுறார், அவர் பேர் தெரியுமா?
ஓபிஎஸ்.
அவர் சின்ன என்ன?
பலாப்பழம்.
இல்லை, எங்கே இருக்கு பலாப்பழம்? சரி, துள்ள இவ்வளோ பேர் போட்டிடுறாங்க, உங்களோட ஆதரவு யாருக்கு?
இந்த
பலாப்பழம்.
இல்லை, எங்கே இருக்கு பழம்?
இந்த தானையா?
ஆ, எதனாலயா ஓபிஎஸ்?
ஓபிஎஸ் நல்ல மனுஷன், ஒரு தன்மானம் உள்ளவர். நம்ம அவரை பிடிச்சி ஓட்டு போடுறோம். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முத நம்ம ஓட்டு போட்டதே மலைச்சாமிக்கு தான். 16 வயதில் நான் ஓட்டு போட்டேன் ஏடிஎம்கில். இப்போ ரெண்டாவது நம்மளுக்கு பிடிச்ச ஆள் ஓபிஎஸ் தான். அதுக்கடுத்து அவர் நல்லா செஞ்சார். மலைச்சாமி இந்த ஏரியாவுக்கு சொன்னதை செஞ்சார். அதே மாதிரி ஓபிஎஸும் செய்வாப்புல, அவர் நம்பிக்கை இருக்குது, அதனால் ஓட்டு போடுறோம்.
பலாப்பழம்.
இல்லை, எங்கே?
பன்னீர்செல்வம்.
அவர் சின்ன
சின்ன பலாப்பழம்.
இல்லை, எங்கே இருக்கு பழம்?
22.
பலாப்பழம்.
எங்கே இருக்கு பழம்?
இந்த 22ல இருக்குல்லப்பா.
எதனால ஓபிஎஸ்?
ஓபிஎஸ் நல்ல மனிதன், யாரும் வந்து இடைஞ்சல் பண்ண மாட்டாப்புல, சொன்ன வாக்கை காப்பாற்றுவாப்புல. அம்மாவுக்கு நம்பிக்கை இருந்த மனிதன். முதல்வர் பதவி கொடுத்தது வந்து எல்லா மக்களுக்கும் தெரியும், அம்மா கொடுத்தது, ஜெயலலிதா கொடுத்தது. ஆனால் ஜெயலலிதாட்ட திருப்பி கொடுக்கும்போது எந்த மக்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாமையே கொடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்ட்டு ஒரு நல்ல மனித உள்ள மனித மாண்பு உள்ள மனிதன், மனசாட்சி உள்ள மனிதன், அதனாலே பிடிக்கும்.
முன்னாளோட எம்பியோட செயல்பாடு?
இன்னும் இதுக்கு முன்னாடி எம்பி வந்து வந்தாப்புல ஜெயிச்சுட்டு போனாப்புல. இன்னும் குடிநீர் கூட எங்கள் ஊர்களெல்லாம் இல்லை, குடிநீர் வசதியே கிடையாது. கிராமத்தில் பூரா காசுக்கு தான் மாதம் 4000 ரூபாய்க்கு காசுக்கு தான் வாங்குறோம். ஒரு நடவடிக்கை சரியில்லை. திருப்பி அவரே ஓட்டுருக்காங்க. எங்கேயும் ஓட்டு அவருக்கு வந்து நல்ல பேர் எடுத்தல, இன்னும் பார்த்ததும் இல்லை, நன்றி சொல்லவும் வரல. நாங்கள் எல்லா பேரும் தான் போட்டோம், ஆனால் நன்றி சொல்ல கூட வரல. இப்போ வந்து ஐஏஎஸ் மலைச்சாமி இருந்தார் எம்பியா. அவர் இருக்கும்போது எல்லா கிராமம் பட்டி தொட்டிக்கு பூரா வந்து மகால் வந்துச்சு, மகால் வந்துச்சு. பஸ் ஸ்டாப்பு அவர் இருக்கும்போது தான் கிராமத்துக்கு பூரா பஸ் ஸ்டாப் வந்துச்சு. அதுக்கப்புறம் வேட்பாளர் நல்ல வேட்பாளர் Ramanathapuram மாவட்டத்துக்கு கிடைக்கல. இப்போ பன்னீர்செல்வம் அவர் சரியான வேட்பாளர் கிடச்சிருக்காரு. அவர் நல்லா செய்வார், சொன்னதை காப்பாற்றுவார், அதனாலே பிடிக்கும்.
பலாப்பழம்.
எங்கே?
இந்த
எதனால ஓபிஎஸ்?
அவர் வந்தால் நல்லா செய்வாப்புல, அதனால வந்து.
சொல்கிறோம்ல இந்த அவருக்கு தான் போட போகிறோம்.
முன்னாள்.
ஆதரவு வந்து பன்னீர்செல்வம் தான்.
அவர் சின்ன என்ன தெரியுமா?
சின்ன பலாப்பழம்.
அவர் எங்கே இருக்கு? எதனால அவர் ஆதரிக்கீங்க?
இதனால் முன்னாடி 2-3 வட்டம் முதலமைச்சராக இருந்தவர், பெரிய மனுஷனாக இருக்கார், வரட்டும் சொல்லி நினைக்கிறேன்.
பலாப்பழம்.
எங்கே கட்சி?
இந்த இருக்காங்க.
எதனால அவர் ஆதரிக்கீங்க?
3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அனுபவசாலியா இருப்பார்.
அவரோட ஆதரவு யார்?
என்னோட ஆதரவு பழைய ஆளுக்கு கிடையாது. கண்டிப்பாக அவர் இந்த தொகுதிக்கு ஒன்றுமே செய்யலை, சும்மா பேருக்கு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. வேணா பழைய முதலமைச்சருக்கே போடலாம். ஏன்னா அவர் முதலமைச்சருங்கிறப்ப நேரடியாக அவர் ஏதாவது பண்ணலாம், ஒரு மாற்றம் வரும்.
முன்னாள் முதல்வர்.
முன்னாள் முதலமைச்சர்.
அவர் பேர் என்ன?
பன்னீர்செல்வம்.
அவர் சின்ன தெரியுமா?
பலாப்பழ சின்னம்.
எங்கே?
இந்த 22.
சரி.